ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான நிறைய விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். அதாவது கும்பராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே அக்டோபர் மாதம் இன்னும் சில நாட்களில் பிறக்கறக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்களுடைய அடிப்படையின்படி உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள், என்னென்ன விதமான பலன்கள் கிடைக்க போகுது, அசுப பலன்களாக என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே நிச்சயமாக இந்த கும்பராசி அன்பு நேயர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் நம்மளுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் கும்ப ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திர அன்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் முடிவதில் சில தடைகள் ஏற்பட்டு நீங்கும். தந்தை வழி உறவால் வீண் விரயங்கள் உண்டாகக்கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலுமே பண வரவு உங்களுக்கு கணிசமாக இருந்து கொண்டே இருக்கும், உயர்ந்து கொண்டும் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவுகள் வருகையும் அதனால் மகிழ்ச்சியும் கிடைக்கும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். வீடு மனை வாங்கும் முயற்சியில் இப்போதைக்கு நீங்கள் இறங்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. புதிய முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். எதிரிகளின் தொல்லை இல்லாமல் போகும். அது மட்டும் இல்லாமல் அவர்களால் மறைமுக ஆதாயமும் கிடைக்கக்கூடும். முக்கிய முடிவுகளை துணிச்சலோடு எடுப்பீங்க. உங்கள் முயற்சிகளுக்கு மனைவி, மக்கள் உள்ளிட்ட குடும்ப பெண்கள் பக்கபலமாக நிற்பாங்க. ஆனாலுமே மாத பிற்பகுதிக்கு மேலே விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை இரவல் தரவும் வாங்கவும் வேண்டாம் அப்படின்னு உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டில் பொருட்கள் களவு போகக்கூடும் அப்படிங்கிறதுனால எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க.
அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு அனுசரித்து போவது நல்லது கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மேம்படும். அலுவலகத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றகரமான சூழ்நிலையே இருக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. உங்கள் கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதில் இருந்து வந்த தடைகள் நீங்க போகுது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயத்தில் சற்று இழுபறியான விஷயத்திற்கு பிறகே அந்த விஷயங்கள் உங்கள் கைக்கு வந்து சேரும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஈடு தாராளமாக படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய கும்பராசி பெண்களுக்கு இந்த மாதத்தின் பெரும் பகுதி மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கக்கூடும். கணவரிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக நடக்கும். உறவினர்களிடையே மதிப்பு மரியாதையும் அதிகமாக கிடைக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அக்டோபர் மூன்று, ஆறு, எட்டு, பதினொன்று, பதினைந்து, பதினேழு. சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு வரை. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் சூரிய பகவானை வழிபடுவதும் விநாயக பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றுவது போன்ற விஷயங்களை நீங்கள் பரிகாரமாக பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது இந்த இரு தெய்வங்களுமே உங்களுக்கு கொடுக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த பரிகாரங்களை செஞ்சுட்டு வாங்க. மேலும் உங்களுக்கு கும்பராசிக்காரங்க யாராவது தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்களுக்கும் இந்த விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பலன் பெறட்டும். அதே போல் கும்பராசியில் அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், சதயம் புரட்டாத்தி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் என நட்சத்திரங்கள் இருக்குது. கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் சனி ராகு, பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரணருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன், களத்திர ஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் என கிரகங்கள் வலம் வருதுங்க. மேலும் எந்த காரியம் செஞ்சாலுமே அதில் முன்னேற்றம் காணணும் அப்படின்னு ஆர்வமுடைய கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நல்ல பலன்கள் பெறுவதில் எந்த ஒரு சிரமமும் இருக்கக்கூடா இருக்காத மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. வீணாக மனதை உறுத்தி கொண்டிருந்த கவலை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்க போகுது. எவ்வளவு திறமையோடு செயல்பட்டாலுமே காரிய தடங்கள் ஏற்படும். அடுத்தவருக்கு உதவி செய்யும் போது கவனம் ரொம்ப தேவை. பயணத்தினால வீண் செலவும் அலைச்சலும் உங்களுக்கு உண்டாகக்கூடுங்க.
தொழில் மற்றும் வியாபார தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலைகள் அப்படிங்கிறது காணப்பட போகுது. புதிய ஆர்டர்கள் தொடர்பாக அலைய வேண்டி இருந்தால் அதில் சாதகமான பலனில் தான் உங்களுக்கு முடியும். பண வரத்தும் திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்க அலுவலக தொடர்பான பணிகளில் முழு மூச்சோடு செயல்பட்டு முன்னேற்றத்தை பார்ப்பாங்க. பயணங்களின் போது உடைமைகளை கவனமாக பாதுகாப்பாக வைத்துக்கோங்க. மேலும் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நீங்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தம் விலக போகுது. குழந்தைகளின் எதிர்கால கனவுக்காக திட்டம் போட்டு செயல்படுவீங்க. புதிதாக வீடு மனை வாங்குவதற்கான வேலைகளை இந்த காலகட்டத்தில் தொடங்குவீங்க. பெண்களுக்கு மற்றவர்களின் பொறுப்புகளை ஏற்பதை தவிர்ப்பது நல்லது. வீண் அலைச்சல் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாக உண்டாக கூடுங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தொண்டர்களால் ஆதாயம் கிடைக்கும். மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதில் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. மேல் இடத்தில் இருந்து மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பண வரத்து இருக்கும். வராமல் இழுபறியாக இருந்த பணம் இப்பொழுது உங்கள் கைக்கு வந்து புரளும். இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வேலைப்பளு காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாகும். மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் முழு மூச்சோடு ஈடுபடுவீர்கள். உங்களது பொருட்களின் மீது கூடுதல் கவனம் செலுத்துவது அதை விட ரொம்ப நல்லதுங்க. மேலும் அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கூடுதலாக பணியாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆர்டர்கள் கிடைக்க அலைய வேண்டிய நிலை உண்டாகும். பணவரத்து இருந்தாலுமே கொடுக்கல் வாங்குதலில் கவனமாயிருங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்க கவனமாக செயல்படுவது நல்லது. புதிய பதவிகள் தொடர்பான விஷயங்கள் தாமதப்பட்டாலுமே பொறுப்புகள் அதிகரிக்குங்க. மேலும் சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நிறைய விதமான நன்மைகளை கொடுக்குங்க. வாழ்க்கையில் துணையின் உடல் நலத்தில் அக்கறை ரொம்ப தேவை. சிறிய விஷயங்களுக்கு கூட கோபம் வரக்கூடும். அதனால் உறவுகள் நண்பர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. விபரீத ஆசைகள் ஏற்படக்கூடும். கவனம் ரொம்ப தேவைங்க. மேலும் பூரட்டாத்தி ஒன்று இரண்டு மூன்று பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பேச்சின் இனிமை, சாதுர்த்தியம் இவற்றால் எடுத்த காரியங்களில் சாதகமான பலனை பார்ப்பீங்க. உங்கள் பொருட்களை கவனமாக வைத்துக்கொள்வது அதை விட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம கும்பராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த அக்டோபர் மாதம் என்னென்ன விதமான சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, மேலும் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணியிருப்பேன்.
இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் முழுசாக பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.